போட்டித் தேர்வு தயாராகி கொண்டிருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னாக்கா தமிழ் முக்கிய குறிப்புகள். தமிழ் முக்கிய குறிப்புகள் சம்பந்தமாக ஆல்ரெடி வீடியோ ஒன்று போட்டிருக்கேன், அது பார்க்காதவங்க லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன் பாருங்க. தமிழ் முக்கிய குறிப்புகளை பார்த்தீங்கன்னா தமிழில் இருக்கக்கூடிய தேர்வில் கேட்கக்கூடிய முக்கியமான வினாக்கள் சம்பந்தப்பட்ட பகுதியில இருந்து தான் இந்த பகுதியில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இயற்கை வாழ்வு நிலையங்கள். இயற்கை வாழ்வு நிலையங்கள் என்று அழைக்கப்படும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். சிலப்பதிகாரத்துல ஐயாயிரத்தி ஒரு வரிகள் உள்ளது. மணிமேகலையில நாலாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்து வரிகள் உள்ளது. அப்போனா இயற்கை வாழ்வு நிலையங்கள் என்று அழைக்கப்படுவது நூல் பார்த்தீங்கன்னாக்கா சிலப்பதிகாரம், மணிமேகலை. இயற்கை வாழ்வில்லம். இயற்கை வாழ்வில்லம்னு சொல்லி எதை சொல்றேன்னு பார்த்தீங்கன்னாக்கா திருக்குறள். ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள்கள் உள்ளது. இயற்கை தவம் என்று அழைக்கப்படும் நூல் பார்த்தீங்கன்னாக்கா சீவக சிந்தாமணி. சீவக சிந்தாமணியில மூணாயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஐந்து பாடல்கள் உள்ளது. இயற்கை ஓவியம் என்று அழைக்கப்படும் நூல் பார்த்தீங்கன்னாக்கா பத்து பாட்டு. இயற்கை இன்பக்களம் என்று அழைக்கப்படும் நூல் பார்த்தீங்கன்னாக்கா கலித்தொகை. கலித்தொகையில நூத்தி நாற்பத்தி ஒன்பது பிளஸ் ஒன்னு மொத்தம் நூத்தி ஐம்பது பாடல்கள் உள்ளது. இயற்கை பரிணாமம் என்று அழைக்கப்படும் நூல் பார்த்தீங்கன்னாக்கா கம்பராமாயணம். கம்பராமாயணத்துல பார்த்தீங்கன்னாக்கா பத்தாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஒன்பது பாடல்கள் உள்ளது. அடுத்ததாக இயற்கை அன்பு என்று அழைக்கப்படும் நூல் பார்த்தீங்கன்னாக்கா பெரிய புராணம். பெரிய புராணத்துல நாலாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஆறு பாடல்கள் உள்ளது. இயற்கை இறையருள் என்று அழைக்கப்படும் நூல் பார்த்தீங்கன்னாக்கா தேவாரம், திருவாசகம், திருவாய்மொழி. இந்த மூணும் பார்த்தீங்கன்னாக்கா இயற்கை இறையருள் என்று அழைக்கப்படுகிறது. சைவ வேதம். சைவ வேதம் என்று அழைக்கப்படுவது பார்த்தீங்கன்னாக்கா திருவாசகம். அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு பாடல்கள் உள்ளது. வைணவ வேதம் என்று அழைக்கப்படும் நூல் பார்த்தீங்கன்னாக்கா திருப்பாவை, முப்பது பாடல்கள் உள்ளது. திராவிட வேதம் என்று அழைக்கப்படும் நூல் பார்த்தீங்கன்னாக்கா திருவாய்மொழி, இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொரு பாடல்கள் உள்ளது. அடுத்ததாக வேளாண் வேதம் என்று அழைக்கப்படும் நூல் பார்த்தீங்கன்னாக்கா நாலடியார். நாலடியார் தான் வேளாண் வேதம் என்று அழைக்கப்படுகிறது. இதுல நானூறு பாடல்கள் உள்ளது. உத்தரவேதம். உத்தரவேதம் என்று அழைக்கப்படும் நூல் பார்த்தீங்கன்னாக்கா திருக்குறள். திருக்குறள்ல ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறட்பாக்கள் உள்ளது. இந்த பக்கத்துல இருக்கிறத கேட்பாங்க, இந்த சைட்ல பார்த்தீங்கன்னா மேட்ச் the ஃபாலோவிங்ல கூட கொடுப்பாங்க, சரிங்களா? அதனால முழுமையாக பார்த்துங்க. அடுத்ததாக முக்கியமான ஒரு பகுதி இது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா தென்னாட்டு பெர்னாட்ஷா என்று அழைக்கப்படுபவர் யாருன்னு கேட்பாங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா அண்ணா. தென்னாட்டு காந்தி என்று அழைக்கப்படுபவர் அவரும் அண்ணா தான், சரிங்களா? தென்னாட்டு பெர்னாட்ஷாவும் தென்னாட்டு காந்தியும் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா அண்ணா தான். தென்னாட்டு சாக்ரடீஸ் என்று அழைக்கப்படுபவர் பெரியார். தென்னாட்டு திலகர் என்று அழைக்கப்படுபவர் வ உ சிதம்பரனார். தென்னாட்டு தாகூர் என்று அழைக்கப்படுபவர் வேங்கடரமணி. தென்னாட்டு மாப்பசான் என்று அழைக்கப்படுபவர் பார்த்தீங்கன்னாக்கா ஜெயகாந்தன். தென்னாட்டு போஸ் என்று அழைக்கப்படுபவர் முத்துராமலிங்க தேவர். தென்னாட்டு ஜான்சிராணி என்று அழைக்கப்படுபவர் அஞ்சலை அம்மாள்.
அடுத்ததாக சமயக்குறவர்கள் நால்வரின் தொகுப்பு. ஆளுடை பிள்ளை என்று அழைக்கப்படுவர் யார் பார்த்தீங்கன்னாக்கா திருஞான சம்பந்தர். ஆளுடைய அரசு என்று அழைக்கப்படுபவர் திருநாவுக்கரசர். ஆளுடைய நம்பி என்று அழைக்கப்படுபவர் சுந்தரர். ஆளுடைய அடிகள் என்று அழைக்கப்படுபவர் மாணிக்கவாசகர். இதெல்லாம் அடிக்கடி கேட்கக்கூடிய கேள்விகள். Thank you for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.